இன்றைய தியானம். இந்த வார்த்தை உண்மையுள்ளது. தேவனிடத்தில் விசுவாசமானவர்கள் நற்கிரியைகளைச் செய்ய ஜாக்கிரதையாயிருக்கும்படி நீ இவைகளை குறித்து திட்டமாய் போதிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். இவைகளே நன்மையும் மனுஷருக்கு பிரயோஜனமும் ஆனவைகள். தீத்து மூன்று எட்டு. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமான சகோதர சகோதரிகளே, அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கும் தீத்துவுக்கும் எழுதுகிறதான இந்த லெட்டர்ல, இந்த நிருபத்துல மிக முக்கியமான ஆலோசனைகளை எழுதுகிறார். இந்த தீத்துவுக்கு எழுதும் பொழுது அவர் ஆரம்பிக்கிற முதல் அதிகாரம் முதல் வசனத்துல, தேவனுடைய ஊழியக்காரனும் இயேசு கிறிஸ்துவினுடைய அப்போஸ்தலனுமாகிய பவுல் பொதுவான விசுவாசத்தின்படி உத்தம குமாரனாகிய தீத்துவுக்கு எழுதுகிறதாவது. உத்தம குமாரன். கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த உத்தம குமாரனுக்கு ஆலோசனை கொடுக்கும் பொழுது தீத்து ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை பாருங்க. ஆரோக்கியமான உபதேசத்தினாலே புத்தி சொல்லவும் எதிர் பேசுகிறவர்களை கண்டனம் பண்ணவும் வல்லவனுமாயிருக்கும்படி தான் போதிக்கப்பட்டதற்கு ஏற்ற உண்மையான வசனத்தை நன்றாய் பற்றி கொள்ளுகிறவனுமாய் இருக்க வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவுக்காக நல்ல போர்ச்சேவகனாக தீங்கு அனுபவித்து சுவிசேஷகனாக ஊழியத்தை செய்கிற சகோதரனாக இருந்தாலும் சரி, சகோதரியா இருந்தாலும் சரி, இந்த ஒன்று தீமோத்தேயு ரெண்டு தீமோத்தேயு தீத்து இந்த நிருபங்களை அதிகமாய் வாசித்து அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன ஆலோசனைகளை என்ன புத்திமதிகளை சொல்கிறாரோ அவைகளை நம்முடைய வாழ்க்கையில நாம் கடைபிடித்து ஊழியத்தை செய்யும் பொழுது கர்த்தர் நம்மை இறுதி வரை, அவர் வரும் வரை, அவருடைய ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்படும் வரை கிருபையாய் நம்மை காப்பார் பிரியமானவர்களே. ஆகவே நம்ம ஆரோக்கியமான உபதேசத்தினாலே புத்தி சொல்லணும். எதிர் பேசுகிறவர்களை நம்மளை கிராஸ் கொஸ்டின் கேட்டு எதிர் பேசுறாங்களே அவங்கள கண்டனம் பண்ணவும் வல்லவனுமாயிருக்கும்படி தான் போதிக்கப்பட்டதற்கு ஏற்ற உண்மையான வசனத்தை நன்றாய் பற்றி கொள்ளுகிறவனுமாய் இருக்க வேண்டும். அப்போ எவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ஸ் கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறவர்களுக்கு தேவை கர்த்தருடைய வார்த்தையின் பேரில் என்று சொல்லி நாம இந்த வசனத்தின் மூலமாய் கற்றுக்கொள்கிறோம். உண்மையான வசனத்தை நன்றாய் பற்றி கொள்ளுகிறவனுமாய் இருக்க வேண்டும். ஏதோ ஆதாயத்துக்காக அல்ல பிரியமானவர்களே.
நம்ம இந்த வசனத்தின்படி நம்ம ஆரோக்கியமான உபதேசத்தினால ஒருத்தங்களுக்கு நம்ம புத்தி சொல்லணும். எதிர்பேசுறவங்களை கண்டனம் பண்ண வல்லவர்களாக இருக்கணும். நம்ம கர்த்தருடைய வசனத்துல, உண்மையான வசனத்துல நன்றாய் நம்ம பற்றி கொள்ளுகிற அனுபவம் உடையவர்களாய் இருக்கணும். ஏனென்றால் அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னை குறித்து சொல்லும் போதே ஒன்று தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்துல சொல்றாரு, பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமுமானது, அவர்களில் பிரதான பாவி நான் என்று சொல்கிறார். பாவிகளை ரட்சிக்கத்தான் கிறிஸ்து இயேசு இந்த உலகத்திற்கு வந்தார் அப்படிங்கிற வார்த்தை நம்ம மற்றவங்களுக்கு சொல்லும் பொழுது அந்த வார்த்தை குறித்து பவுல் சொல்கிறார், அந்த வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமுமானது. ஏன்னா பாவிகளை ரட்சிக்க இயேசு கிறிஸ்து வந்தார்ன்றதுக்கு மொத விட்னஸே நாதாயா, பாவிகளில் பிரதான பாவி நான் என்று சொல்றார். உண்மையாகவே இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது, ஆண்டவரே, அப்போஸ்தலனாகிய பவுலை விட அநேக வேளையில நான் கூட பாவிகளில் பிரதான பாவியாய் வாழ்ந்திருக்கிறேன். ஆனால் என்னையும் ரட்சிக்க, பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை எவ்வளவு உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமும் ஆனது என்று நானும் கூட சாட்சி சொல்ல என்னை அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லி அநேக வேளையில் இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது கண்ணீரோடு என்னை ஒப்பு கொடுத்திருக்கிறேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்கிற நாம் அதை உறுதியாய் பற்றி கொள்ள வேண்டும் என்று கர்த்தருடைய வேதம் இன்றைக்கு நமக்கு சொல்லுகிறது. கர்த்தருடைய வேதத்தை நாம் பற்றி பிடித்து கொண்டு நாம உபதேசத்துல தெளிவா இருக்கணும். நம்ம கிட்ட பேசுறவங்களுக்கு தெளிவா பதில் கொடுக்கணும். அது மாத்திரமல்ல, தீத்து மூன்று எட்டுல நம்ம வாசிச்சோம், தேவனிடத்தில் விசுவாசமானவர்கள் தான் நற்கிரியைகளை செய்ய ஜாக்கிரதையாய் இருக்கும்படி நீ இவைகளை குறித்து திட்டமாய் போதிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யோவான் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்துல சொல்றாரு, என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. அவன் ஆக்கினை தீர்ப்புக்குட்படாமல் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்கு உட்பட்டிருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வசனத்தை கேட்கிற நாம் அவரை அனுப்பின பிதாவை விசுவாசிக்க வேண்டும். அப்படி விசுவாசிப்போம் என்று சொன்னால் நமக்குள்ளே நித்திய ஜீவன் உண்டு. நமக்கு ஆக்கினை தீர்ப்பு கிடையாது. மரணத்தை விட்டு நீங்கி நாம ஜீவனுக்கு உட்பட்டிருக்கிறோம் என்று மெய்யாகவே மெய்யாகவே இயேசு நம்மை பார்த்து சொல்லுகிறார். யோவான் பனிரெண்டு நாற்பத்தி நான்கு வாசிச்சு பாருங்க.
அப்பொழுது இயேசு சத்தமிட்டு, என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் என்னிடத்தில் அல்ல, என்னை அனுப்பினவரிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறான் என்று சொல்லி கூறுகிறார். அப்போ பிதாவாகிய தேவனிடத்தில் விசுவாசமாய் இருக்கணும், குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் வசனத்தை கேட்கணும், அந்த வசனத்துக்கு நம்மை அர்ப்பணிக்கணும், அதை பற்றி பிடித்து கொள்ளணும். அப்பதான் கர்த்தருக்கும் உண்மையும் உத்தமமான ஊழியக்காரனாய் ஊழியக்காரியாய் இருக்க முடியும். ஆரோக்கியமான உபதேசத்தை நம்ம மற்றவங்களுக்கு சொல்ல முடியும். ஆண்டவரே, எங்களுக்கு இந்த கிருபையை தாரும் அப்படின்னு செபிக்கலாமா? பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். தீத்து மூன்று எட்டுல நாங்கள் வாசிச்சது போல கர்த்தருடைய வார்த்தையிலே ஆரோக்கியமான உபதேசத்திலே நாங்கள் ஒவ்வொருவரும் நிலைத்து நிற்க உதவி செய்யும் அப்பா. நாங்கள் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்கிற காரியத்திலும் ஆண்டவரே கர்த்தருடைய வார்த்தையை எடுத்து சொல்லுகிறதிலும் கர்த்தாவே நாங்கள் இன்னும் அதிகமாய் உம்முடைய வார்த்தையிலே பற்றி பிடித்து கொள்ளத்தக்கதாய் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும் ராஜா. விசேஷமாய் பிதாவாகிய தேவன் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை எங்களுக்காக அனுப்பி தந்தீர் என்று சொல்லி விசுவாசிக்க வேண்டும். குமாரனாகிய இயேசுவே உம்முடைய வார்த்தையை பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். உம்முடைய உபதேசத்தை நாங்களும் கடைபிடிக்க வேண்டும், மற்றவர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும் அப்பா. நாங்கள் ஒவ்வொருவரும் அப்போஸ்தலனாகிய பவுலை போல, திமோத்தேயை போல, தீத்துவை போல ஆரோக்கியமான உபதேசத்தை எடுத்து சொல்ல, உம்முடைய வார்த்தையை பற்றி பிடித்துக் கொள்ள, விசுவாசத்திலே வல்லவர்களாய் இருக்க, போதனையிலே ஆண்டவரே உம்மை போல நாங்கள் ஊழியம் செய்ய கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.